ஹாய் ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Rainbow சேனலில் இன்றைக்கி பனம்பழத்தோட அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பனம்பழத்தை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். பனம்பழத்தில் அதில் இருக்க பழ சதையெல்லாம் வெளில எடுக்கணும். எடுத்து காய்ச்சணும். காய்ச்சி அதுக்கு பின்னாடி தான் நம்ம அதிரசம் செய்ய முடியும். அதை எப்படி பனம்பழத்துலேருந்து எப்படி சப்ப சதை எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன். வீடியோ பாருங்கள். அதுக்கான ஜாமான் ஒரு கத்தி, பனம்பழத்தை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி இது தேய்க்கிற ஜாமான், தேங்காய் துருவி, ஒரு பனம்பழம், நல்ல பனம்பழம். பனம்பழத்தை இதை சலிச்சு இந்த பழுப்பை ப சதையை சலிச்சு எடுக்கிறதுக்காக வேண்டி இது. ஏன்னா இதில் நார் இருக்கும், நாரை சலிச்சு எடுக்கணும். இதில் வச்சு வேலை செய்கிறக்காண்டி இந்த பாத்திரம். இப்போ இதை எப்படி எடுக்கணும்னா இந்த தொப்பியை எடுத்துடணும். இப்படி பிச்சுட்டாலே வந்துடும். இது வந்துருச்சு. இப்படி அதுக்கு பின்னாடி இந்த நாரெல்லாம் இப்படியே உரிச்சிடணும். இப்படி உரிக்கணும். பனம்பழம் விழு பனம்பழம் விழுந்த மரத்துலேருந்து விழுந்து ஓ வீட்டில் எடுத்து வச்சா ஒரு நாலு நாளைக்கு நாலு நாள் அஞ்சு நாள் கூட பேசாமல் இருக்கும். அதை அப்படியே எடுத்து ரெண்டு நாளைக்காவது வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்க பழம் நல்லா பழு பழுக்கும். இந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி உரித்து எடுத்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கு பின்னாடி இதை உள்ளே இருக்கிறத எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதை மூணாக இதில் ரெண்டு விதை தான் இருக்குது. மூணு இருக்கும், ஆனால் ரெண்டு விதை தான் இருக்குது. ரெண்டு விதையை தனியாக பிரிச்சுக்கணும். இது தனியாக தனியாக வந்துருச்சு. இன்னொரு விதை இல்லை, அது தனியாக வந்துருச்சு. இப்படி எடுத்துட்டு கருப்பாக இருக்கிறத எடுத்துருவோம். இங்கே இருக்கட்டும். இது இப்போ இந்த மாதிரி இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துருவோம். இந்த மாதிரி சதையாக இருக்குது. இதில் விதை இல்லை, ரெண்டு விதை தான் இருந்தது. அது ஒரு விதை இல்லாத இடத்துல இந்த மாதிரி தனியாக வந்துருச்சு. இதை இங்கே இந்த இடத்துல நம்ம தேய்ச்சி பழத்தை எடுத்துருவோம். இப்படி சுற்றினாலே நல்லா பழம் இறங்கும்.
பாருங்கள், இப்படி இறங்கியிருக்கு. இதை நம்ம அடிக்கடி இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டா திரும்ப சீக்கிரம் இறங்கும். இப்படி இப்படி எடுத்துடணும் நம்ம. இது இருக்கட்டும், அந்த பழத்தில் காமிக்கிறேன். இது நம்ம இப்படி சுற்றினாலே நல்லா வந்துடும். இப்படி சுத்தத்தான் சுற்றணும். இது வந்துருச்சு பாருங்க. இதை எடுத்துடுவோம். இந்த மாதிரி தான் எடுக்கணும். பாருங்க, இப்போ எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்த பின்னாடி இப்படி வந்துடும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா க தண்ணி ஊற்றி ஊற ஊற வச்சுட்டு நல்லா எடுத்தால் இன்னும் வெ இது வெள்ளையாயிரும். புறமே வெள்ளையாயிரும் வெள்ளையாயிரும் நல்லா வந்துடும். எல்லாமே நல்லா வந்துடும். இப்போ நம்ம இதை சலிக்க போகிறோம். எப்படி சலிக்கிறது? இந்த சல்லடையில் வச்சு இந்த சல்லடையில் இப்படி வச்சுட்டு ஊற்றிட்டு சலிக்கணும். கையில் தான் தேய்ச்சி விட்டால் கீழே இறங்கிரும். பாருங்க, புறம் பாருங்க, பின்னாடி இறங்கிருச்சு. பார்த்தீங்களா? பின்னாடி இறங்கிருச்சு. இது பின்னாடி இறங்கிரும்.
இப்படி சலிக்கிறது எதுக்குன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு நார் இருக்கும், இந்த நார் எடுக்கிறதுக்கு தான் இப்படி சலிக்கிறோம் நம்ம. அவ்வளோதான், சலிச்சாச்சு. இந்த பாருங்கள் நார், இந்த நார் சலிச்சு இந்த நார் வந்துருச்சு, நார் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் இருக்கிறத எடுத்துகிட்டு அப்படியே அடுப்பில் ச சட்டி வச்சு காய்ச்ச போகிறோம். காய்ச்சிட்டு இதை நாளைக்கு தான் செய்யணும். அவ்வளோதான், எல்லாம் விழுந்துருச்சு. இந்த நார் இருக்குது, இதில் இருக்குது நார். இப்போ நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் இதை எடுத்துகிட்டு காய்ச்ச போகிறோம். சிம்மில் வச்சு காய்ச்சணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அதில் இருக்க வேஸ்ட்டு இந்த விதையெல்லாம் கூட நம்ம தோட்டத்தில் போட்டு முளைக்க வச்சு நம்ம கிழங்கு சாப்பிட்லாம். அப்புறம் இது பல்ப்பு, இதுலேருந்து எடுத்த சதை பாருங்கள், சதை இதை காய்ச்ச போகிறோம். பாருங்கள், இப்போ இதை அடுப்பில் வைப்போம். அடுப்பில் வச்சுட்டு தீ மூட்டி விடுவோம். தீ மூட்டி விட்டு இதை காய்ச்சணும், நல்லா காய்ச்சணும்.
இதில் ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டு காய்ச்சணும். போதும், ரெண்டு ஸ்பூன் ஜீனி போதும். இது நல்லா கூழ் எப்படி காய்ச்சுறோமோ அது மாதிரி அடி பிடிக்காமல் பிடிச்சிட்டு இப்படி காய்ச்சணும். கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது ஒரு நிமிஷம் காய்ச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கூழ் மாதிரி நல்லா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். எடுத்து ஆறின பின்னாடி ஒரு எவர் சிறு பாத்திரத்தில் நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டா இன்னும் பத்து நாள் கழித்து கூட நீங்கள் என்னமோ பண்டம் செஞ்சுக்கிறலாம். இப்பயே என்றைக்கே செய்யணும்னு இல்லை. எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாட்டில் பையன் இப்போ பையன் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போ ஏதாவது ஒரு பண்டம் செஞ்சு பூரி, கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, அதிரசம், பக்கவடை, பணியாரம், இப்படி எது வேணாலும் எதில் சா எது செஞ்சாலும் அதில் இதை போட்டு செய்யுங்க. நல்லா பனம்பழம் வாடை அடிச்சுட்டு நல்லா வாடை அடிச்சுட்டு நல்லா இருக்கும். இது ஆயிடுச்சு, எடுத்துருவோம் அதை. இப்போ நான் ஒரு நாலு நாலு அதிரசம் செஞ்சு காமிக்க போகிறேன். இது அரிசி மாவு, அரிசி மாவு ரெண்டு கிண்ணம், ரவை, ஜீனி, இது ஜீனி ஒரு அரை கிண்ணம், தேங்காய், ஏலக்காய், கிஸ்மிஸு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். ரவை ஒரு கா கி கா கால் கிண்ணம், அந்த கிண்ணத்தோடு நம்ம எடுத்தோமோ அதோட கால் கிண்ணம். இப்போ ஏற்கனவே இது நான் ஒரு வாரம் முன்னாடி காய்ச்சி வச்சது. நம்ம காய்ச்சினது இங்கே இருக்குது. இப்போ காய்ச்சினது இங்கே இருக்குது. இது ஏற்கனவே காய்ச்சி வச்சது. இதுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து போடுறேன், நாலு கரண்டி போட்டு நம்ம வேணுன்றதை போட்டு பிசைஞ்சிட்டு அப்படியே அதிரசம் சுடுவோம். எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கிடுவோம், ஏன்னா வீடியோ பெருசாயிரும்.
தண்ணியே வேண்டாம். இந்த மாவு இதை வச்சாவும் இந்த பனம்பழத்தோட இருக்கிற ஈரப்பதத்தை வச்சாவும் நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம என்ன வேணாலும் செ பண்டம் செய்யலாம். நம்ம அவ்வளோ ருசியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுவோம், பத்தலை. ஜீனி இருக்கிறதுனால சீக்கிரம் கரையும். ஜீனி கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஆகும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த வெள்ளை மாவு இல்லாமல் பிசைஞ்சிடணும் நல்லா. இன்னும் கூட ஒரு கரண்டி போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம இதை அடுப்பு பற்ற வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த சட்டியை கடாயை இதில் வச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், நான் குறையா ஊற்றிருக்கேன். நம்ம வேணுன்னா தான் நிறைய எண்ணெய் ஊற்றணும். நிறைய செய்யணுன்னா தான் நிறைய எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையெல்லாம் எடுத்துட்டு தண்ணி இல்லை.
இதோட வாடை அவ்வளோ சூப்பராக இருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பழசாகுதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த பனம்பழத்தோட வாடை நிறையா இருக்கும், நல்லதாக நல்லா இருக்கும். நல்லா அப்படியே சிம்மில் வச்சு நாலஞ்சா அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். வேகட்டும். தீ இதில் ரொம்ப தீ தேவைப்படாது. நம்ம சீக்கிரம் செய்யணுன்ட்டு தீ ரொம்ப வச்சு அந்த மாதிரி கருப்பாயிரும். தீ குறையா தான் இருக்கணும்.
பாருங்கள், வாடை, இது வாடையே நல்லா சூப்பராக இருக்கும் வாடை. இதுக்கு ஒரு சோடா வேண்டாம், மாவு இடித்து மூணு நாளைக்கு வைக்க வேண்டாம். மாவு புளிக்கிறதுக்காண்டி பால் ஊற்றிட்டு பா மண்டவெல்லத்தை பால் காய்ச்சிட்டு ஊற்றிட்டு நம்ம புளிக்கிறதுக்காண்டி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது வைக்க தேவையில்லை. நம்ம பனம்பழத்தை மட்டும்தான் மொதல் நாள் காய்ச்சி மறுநாள் செய்யணும். வேகட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். தீ கொஞ்சம் கூட்டுவோம். செகண்ட் ட்ரிப்பாக கிண்டி விடுவோம், திருப்பி போடுவோம். தீ குறைச்சிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, தீ குறைச்சிட்டேன். கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இது ரெண்டாவது வட்டம் போட்டது நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுக்க போகிறோம். இது மாதிரி நம்ம எவ்வளோ செஞ்சாலும் இது மாதிரி பொரித்து எடுத்துடணும். எடுத்துட்டு நல்ல ஒரு சம்படத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இது ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும் நல்லா. ஏன்னா இதில் வெளியிலேருந்து தண்ணியே ஊற்றலை நம்ம. ரெண்டாவது இது புளிக்கணும், புளிக்கிறக்காண்டி இப்போ ரெண்டு நாள் வைக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. நே நேரடியாக மாவு பிசைஞ்சு பனம்பழத்தை போட்டு பிசைஞ்சு செஞ்சு செஞ்சிட்டோம் நம்ம. அதனால் இது நல்லா நிறைய நாள் இருக்கும். தீ ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், பனம்பழம் அதிரசம் ரெடி.
ரொம்ப சூடாக இருக்குது. இந்த பாருங்கள், இப்படி இந்த மாதிரி நல்லா லூஸாக நல்லா மெதுவாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. இந்த பாருங்கள், இப்படி சூடாக இருக்குது, என்னால் பிக்க முடியல. இந்த மாதிரி நல்லாயிருக்கும். செஞ்சு செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செய்யுங்க, நீங்களும் பழம் கிடச்சா விடாதீங்க, செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.